மாப்பிள்ளை வீட்டு சார்பா வந்திருக்கார். தேவரீர் வந்து ரெண்டு பேர் வீட்டு சார்பாகவும் வந்திருக்கார். இப்ப இந்த வைபவங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறது. யாருக்கு கல்யாணம் நடக்கும்? இப்ப பெருமாளுக்கு, சீனிவாச பெருமாளுக்கு, பத்மாவதி தாயாருக்கு கல்யாணம். ஆனா இவங்க வந்து தனக்குன்னு ஒரு தாயாரை தேர்ந்தெடுத்து, ஒரு தம்பதிகளை தேர்ந்தெடுத்து, இப்ப ஒவ்வொருத்தருக்கும் மகனாகவும் மகளாகவும் அவதரிச்சு வந்திருக்காங்க. இந்த பத்மாவதி தாயார், ஆண்டாள், சீதா, ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, இவங்க எல்லாமே யாருன்னா லட்சுமியினுடைய அவதாரம். இவங்க யாருமே வந்து யாருடைய கர்ப்பத்திலையும் வாசம் பண்ண மாட்டாங்க. ஆகாசராஜ புத்திரியினுடைய புத்திரியா பத்மாவதி இருந்தாலும் அவளும் அந்த பத்மத்துல தான் கிடைச்சா. ஆண்டாளும் பத்மத்துல தான் கிடைச்சா. சீதா வந்து உழுகும் போது, ஜனக மகாராஜா ஏற்கலப்பையை போட்டு உழுகும் போது அந்த உள்ள இருந்து பெட்டியிலிருந்து வந்தான். தாயார் என்னைக்கும் யாருடைய கர்ப்பத்திலையும் வாசம் செய்ய மாட்டாள். அவ வாசம் செய்யக்கூடிய இதயம் பெருமாளுடைய இருதயத்துல தான் வாசம் செய்வான். அதுதான் அவளுக்கு ரொம்ப சாஸ்வதம். அப்பேற்பட்ட அந்த பரமாத்மாவுக்கு சேவை செய்யக்கூடிய நித்திய சேவை அந்த சேவையுடைய அந்த பத்மாவதி சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த தாயாருடைய சார்பா நானும், அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் சார்பாக சுவாமிகள் அவரும் இப்ப அவங்களுடைய குலம் கோத்திரம், நம்ம ஒரு பொண்ணு எடுக்கும்போது நம்ம யோசிப்போம் இல்லையா, நீ எந்த ஊரு, யாரு, நீ என்ன பண்ற, என்ன வேலை பார்க்குற, என்ன பண்ற, எது பண்ற அப்படிலாம் கேட்போம். கேட்டுட்டு நம்ம பொண்ணை வச்சு வாழ்வானா, இவனுக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு அந்த நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி சீனிவாச கல்யாணத்துக்கும் பார்த்தாங்க. பாவம் பகுலாமாலி ஒரு ஆசிரமம் வச்சு அங்கே வர்றவங்க போறவங்களுக்கு அங்கே கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவரை வந்து இவர் வந்து பெருமாள் வந்து ஏற்றுக்கிட்டார். எனக்கு அம்மாவா சன்னியாசிவாசி, 5 பைசா கையில காசு இல்லை. ஆனா இவர் பத்மாவதி யாருன்னா ஆகாசராசனுக்கு புத்திரியா இருக்கார், மகளா, செல்வ செழிப்புல வாழ்ந்துகிட்டு இருக்கார். இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் வருது. அந்த ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கணுங்கும் போது அவங்க வர்றாங்க. அப்ப தனக்கும் அந்த தகுதி வேணுமே அப்படின்னு முத முத லோன் வாங்கணும், வட்டி கட்டணும் அப்படின்ற சிஸ்டத்தை ஆரம்பிச்சு வச்சதே பெருமாள் தான். நேர குபேரன்ட்ட போய் இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் முடிக்க போறேன், ராஜாவுடைய மகளை, எனக்கு நீ வந்து செல்வம் கொடு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படி செல்வம் கேட்கும்போது எவ்வளவு கேட்டாரு, அந்த குபேரன் எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா? 1 போட்டா 1 ரூபா, 1க்கு பக்கத்துல சைபர் போட்டா 10, 2 சைபர் போட்டா 100, 3 சைபர் போட்டா 1000, 4 சைபர் போட்டா 10,000, 5 சைபர் போட்டா லட்சம், 6 சைபர் போட்டா 10 லட்சம், 7 சைபர் போட்டா கோடி, 8 சைபர் போட்டா 100, 8 சைபர் போட்டா 10 கோடி, 9 சைபர் போட்டா 100 கோடி, 32 சைபர் போட்டா கௌரவம். அதுக்கு பேர் என்ன பேரு? கௌரவம். அதே இது அந்த 32 சைவர் பக்கத்துல 64 சைவரா போட்டா மகா கௌரவம். 64 சைவருக்கு பக்கத்துல இன்னொரு 64 சைவரை போட்டா அந்த எண்ணிக்கைக்கு பேர் தான் அற்புதம். அந்த 64 64 128 இன்னொரு 128 சைவர் போட்டா அப்ப வரக்கூடியதுதான் குபேரம். அதனாலதான் அவருக்கு பேரு குபேரன். நம்மளாம் அந்த குசேலன் குசேலன் சொல்லிட்டு அந்த கிருஷ்ணருடைய ஃப்ரெண்டை சொல்றோம் இல்லையா, அவர் பேர் குசேலன் கிடையாது, அவரோட உண்மையான பேர் சுதாமன். அவர் வந்து ஏழ்மை நிலையில இருக்கிறதுனால நம்ம வந்து அவரை குசேலன் குசேலன் சொல்றோம். இப்ப நாங்க வந்து என் பேர் மாதவன், ஆனா எல்லாரும் சொல்லுவாங்க பட்டாச்சாரியார் பட்டாச்சாரியார், அந்த தகுதிக்காகத்தான் அந்த பேர். அதே மாதிரி சுதாமன் வந்து ரொம்ப ஏழையா இருந்தார். ஏழையை வந்து நம்ம சுதாமா குசேலன் சொல்லுவோம், ரொம்ப பணக்காரன குபேரன் அப்படின்னு சொல்லுவோம். அதனால ஒண்ணுக்கு பக்கத்துல 128 பிளஸ் 128 சைபர் போட்டா எத்தனை எண்ணிக்கை வருதுன்னா அதுதான் குபேரம். அப்பேற்பட்ட செல்வம் உடையவன் தான் குபேரன். அவங்கிட்ட இவர் கடன் கேட்கிறாரு. எவ்வளவு கேட்டாருன்னா அற்புதம் கூட எனக்கு போதும், அதாவது ஒண்ணுக்கு பக்கத்துல 64 சைபர் போட்டா என்ன எண்ணிக்கை வருதோ அவ்வளவு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வச்சுதான் இந்த கல்யாணத்தை நடத்தினார். அப்ப கொடுத்த ஒரு ஒப்பந்தம் தான், கலியுகம் முடிகிறது வரைக்கும் நான் உனக்கு இதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுவேன், வட்டி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து பத்மாவதி தாயார்ட்ட கேட்டு, நான் வந்து எல்லாரும் என்கிட்ட வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்க, நானும் சரின்னு சொல்லுவேன். பத்மாவதி நீ எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணு, அவங்க எல்லாரும் கொண்டாந்து ரூபா போடுவாங்க, அந்த ரூபாயை வச்சு நம்ம வட்டி கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் வட்டி கட்டிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அப்படி எல்லாம் சீர்வரிசை எல்லாம் நீங்க எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க, இவ்வளவு சீர். அப்படி அந்த பத்மாவதி தாயாருடைய அம்மா ஆகாசராசனுடைய மனைவிக்கு நாம எல்லா சீரும் கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு கௌரவம். அந்த கௌரவத்தை சொன்னீங்களா, அந்த கௌரவங்கிறது என்ன, ஒண்ணுக்கு பக்கத்துல 120 சீர் போட்டா அந்த கௌரவத்தோட நான் எல்லா சீரும் இருக்கு பாருங்கோ அப்படின்னு சொல்லி சபையில பெருசா சொல்லும் போது பகுலா மாளிகை சொன்னாங்க, இவ்வளவு வச்சிருக்கியே, நாங்களும் எங்கனாலையும் குறை சொல்ல முடியுமா? நாங்களும் சாதாரணமா கல்யாணம் நடத்தல, நாங்களும் குறை சொல்றோம், எல்லாம் வச்சிருக்கியா, கருவேப்பிலை வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாலும் அந்த நேரத்தில் அவ்வளவு வச்சவங்க கருவேப்பிலை வைக்க மறந்துட்டாங்க. அதனால இவ்வளவு விசேஷங்கள் உண்டு. அந்த கல்யாணத்தை அவள் அந்யோன்யமா நடத்துனாங்க. அப்பேற்பட்ட அந்த கல்யாணத்தை சுவாமிகள் வந்து பெருமாளுடைய பிரவரம், பெருமாள் யார், பெருமாள் எங்கிருந்து வந்தார், அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பெருமாள் வாசிப்பார், 3 தடவை வாசிப்பார். அதே மாதிரி நான் தாயாரை பத்தி நான் 3 தடவை வாசிப்பேன். இதுக்கு பேரு பிரவரம் அப்படின்னு பேரு. சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.